இதுதான் நம்மளோட பரண்மேல் ஆடு ஷெட்டு. மேலே ஆடு, கீழே கோழி வளர்க்குற மாதிரி. இப்போ ஆட்டோட புழுக்க கீழே கோழி ஷெட்டுக்குள்ளே வந்து விழும்ல, அதனால் நம்ம ஒன் சைடு ஸ்லோப்பாக ஒரு ஷீட்டு போட்டிருக்கோம். மேலே பரனில் இருந்து உள்ற புழுக்க இந்த ஷீட் வழியாக வெளியே வந்து விழுந்துடும். கோழி ஷெட்டுக்குள்ளே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இதுதான் கோழி ஷெட்டு. டோர் இங்கே இருக்குது. டோருக்கு மட்டும் மெஷ் வைக்கலை. வெளியே டேப் செட் பண்ணியிருக்கு. தண்ணி எடுத்து எமர்ஜென்சிக்கு ஊற்றிக்க. தெளிவாக இருக்கும். அடுத்தது நம்ம மேலே ஆட்டு ஷெட்டுக்கு போகலாம். என்ன இது ஆடு நிற்கிற இடம் கிடையாது, அதனால நெருக்கமாக போட்டிருக்கோம். உள்ளே ஃபுல்லாக பட்டியல் கேப் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கேப்பில் ஃபீட்ரு வரும், ஃபீட்ரும் ட்ரிங்கரும். அதுக்காக தான் அந்த இடத்துல மட்டும் கேப் கொடுத்துருக்கோம். தலையை ஆடு வெளியே நீட்டி சாப்பிட்ற மாதிரி. இது ஃபுல்லாக பெரிய ஆடுகள் போடுறதுக்கான பிளாட்ஃபார்மு. அடுத்த பார்ட்டிஷன், இதில் தண்ணிக்குள்ளே ட்ரம் வைப்போம். 2 டேப் இருக்குது. இது அதுக்குள்ளே கேட்டு. இது ரெண்டாவது பார்ட்டிஷன். இது ரொம்ப சின்ன குட்டி இல்லைனா வீக்கான ஆடுகள் இருந்ததுன்னா போடுறதுக்கு ரெண்டாவது பார்ட்டிஷன். பிளாட்ஃபார்ம் எப்படி போட்டுருக்கோம் பாருங்கள், ஃபுல்லாக பட்டியல். இது வெளியே பார்த்து நம்ம நடந்து வந்து வர்றதுக்குள்ள வழி. இந்த ஷெட்டோட அளவு பார்த்திங்கன்னா 20க்கு 30, இந்த நீளம் 30.